Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Thiruvarur மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட கொல்லாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் 60 வயது நாகராஜன், 54 வயது லலிதா தம்பதியர். இவர்களுக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள். 2 மகன்களுக்கும் திருமணமாகி அனைவரும் ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் லலிதா கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி வயலில் நடவு வேலைக்கு சென்றுள்ளார். அப்போது வேலை செய்து கொண்டிருந்த போது லலிதாவின் காலில் பாம்பு கடித்துள்ளது. அலறி துடித்த லலிதாவை உடனடியாக அக்கம் பக்கத்தினர் மீட்டு காரைக்கால் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. லலிதாவின் கணவர் நாகராஜன் வழக்கம் போல கூலி வேலைக்கு சென்றிருந்த போது மனைவிக்கு பாம்பு கடித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. பதறியடித்துக் கொண்டு காரைக்கால் அரசு மருத்துவமனைக்கு சென்று மனைவியை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி எழுதுள்ளார் நாகராஜன். அதன் பிறகு மருத்துவமனையில் இருந்து வீட்டுக்கு வந்த நாகராஜன் தனது மனைவியின் உயிருக்கு ஆபத்து ஆகிவிடுமோ என்கிற பயத்தில் விரக்தியடைந்து வீட்டில் இருந்த களைக்கொல்லி மருந்தை குடித்துவிட்டு மயங்கி உள்ளார். அவரது மகன் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது மயங்கிய நிலையில் அருகில் களைக்கொல்லி மருந்தோடு தனது தந்தை கிடந்ததை பார்த்தவுடன் உடனடியாக காரைக்கால் மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் மூலம் அவரை அனுமதித்தார். ஆனால் நாகராஜனின் மனைவி லலிதா பாம்புக்கடி சிகிச்சை பெற்று குணமடைந்து விட்டார். இந்த நிலையில் அங்கு சிகிச்சை பெற்று வந்த நாகராஜன் கடந்த 6ஆம் தேதி மேல் சிகிச்சைக்காக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு 15 நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலன் இன்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து பேரளம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். நாகராஜன் மனைவி லலிதா பாம்பு கடிக்கு 3 நாட்களில் சிகிச்சை பெற்று குணமடைந்து வீட்டுக்கு வந்த நிலையில் மனைவி பாம்பு கடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதை பார்த்து மனமுடைந்து கணவர் தவறான முடிவு எடுத்து உயிரிழந்தது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மனைவியை பிரிந்து இனி நான் எப்படி இருக்கப் போகிறேன் என ஏங்கி தவித்தவர் தன்னை ஏங்கி தவிக்க விட்டு சென்று விட்டாரே என மனம் கலங்கி படுத்துள்ளார் பாம்புக்கடியிலும் உயிர் பெற்று வந்த மனைவி லலிதா. இனி 2 பிள்ளைகள்தான் அன்பையும் அரவணைப்பையும் காட்டி அவரை வளர்க்க வேண்டும். பாலிமர் செய்திகளுக்காக திருவாரூர் செய்தியாளர் ரவி.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.